கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் உபாகமம் 4வது அதிகாரம் 40வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு என்னென்றைக்கும் கொடுக்கிற தேசத்தில் நீ நீடித்த நாளாய் இருக்கும்படிக்கும் இன்று நான் உனக்கு கற்பிக்கிற அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள கடவாய் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டுமானால் தேவன் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் விரும்புகிற காரியம், நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்ள வேண்டும். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கட்டளைகள் என்ன என்பதையும் தேவனுடைய கற்பனைகளை குறித்தும் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வேதத்தின் வசனங்களை போதித்து கொடுக்க வேண்டும். ஆமே. அப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வேதத்தினுடைய வார்த்தைகளை போதித்து கொடுக்கும் போது நம்முடைய பிள்ளைகள் நன்றாயிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, இந்த டிவோஷன் வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களானால் உங்களுக்கு ஆமை வேதத்திலிருந்து நான் சொல்லுகிற அறிவுரை, ஆண்டவருடைய கட்டளைகளையும் ஆண்டவருடைய கற்பனைகளையும் நீங்கள் கை கொண்டு நடக்க வேண்டும். அதை கை கொள்ள வேண்டுமானால் ஆண்டவர் சொன்ன கட்டளைகள் என்ன, கற்பனைகள் என்ன என்பதை ஆண்டவருடைய வேதத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு வாஞ்சிக்க வேண்டும். வேதத்தினுடைய வார்த்தைகளை நீங்கள் ஆமையை தியானித்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது பிள்ளைகளாகிய நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம எல்லாரும் செபிப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்கா நன்றி. எங்க பிள்ளைகள் நன்றாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய பிள்ளைகளும் ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி கட்டளைகளின்படி வாழ தேவன் கிருபை தாரும். ஒருவேளை உம்முடைய கற்பனைகளுக்கும் உம்முடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படியாமல் எங்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆனால் இந்த நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவர் ஆமை உம்முடைய அன்பின் கரத்தால் எங்கள் பிள்ளைகளை சந்தித்து இந்த தேவ ஆமை கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்வதற்கு அவர்களோடு பேசுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளை ஆமை நன்றாய் இல்லையே என்று சொல்லி இருக்கிற பெற்றோர்கள், என் பிள்ளைகள் இனி நன்றாய் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு தேவ கிரியைகள் இந்த நாளிலே வெளிப்படுவதாக. எங்க பிள்ளைகள் எல்லாம் நன்றாய் இருக்கணும்ப்பா. இந்த நாட்களிலே பிள்ளைகள் நன்றாய் இருப்பதற்கு தடையாய் போராடுகிற பிசாசுனுடைய கிரியைகள் அழிந்து மாறட்டும். ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் நன்றாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவருடைய கரத்துல தருகிறேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி அவங்க தேவைகளை எல்லாம் சந்தித்து ஆண்டவர் அவர்களை ஆண்டவரை சமாதானத்தோடு நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.